வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நாடாளுமன்ற கூட்டுக்குழு, அதான் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை வச்சு விவாதிப்பதற்காக நேற்று வந்து குழு கூடியது. இதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் வந்து இந்திய ஜனநாயகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இப்படியே போகுமா? ஏன்னா உலகத்திலேயே நம்ம வந்து ஜனநாயக நாடுன்னு பெருமையாக சொல்லிகிட்டு இருந்தோம். வரக்கூடிய நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா திமுக திமுக ஊழல் பண்ணுறாங்க, ஊழல் பண்ணுறாங்க, மாத்திரம் கீத்துறோம். இது அப்படி இல்லை. மோடி அவர்களுக்கு வந்து அடுத்த தடவை அவர் வந்து பிரதமர் ஆவார் அப்படிங்கிறது ஏறக்குறைய உறுதியாயிட்ட மாதிரி பிஜேபி நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து ஒரு தடவை பிஜேபி ஆட்சி வந்தால் அதுக்கப்புறம் எலெக்ஷனே வைக்க வேணாம், இல்லை பத்து வருஷத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் கொண்டு போகலாம். இப்படி பல விஷயங்கள் அவங்க விவாதித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயமாகுது. ஏன்னா அந்த விவாதத்தில் கலந்துட்டவங்க பார்த்தா சந்திரசூட் முன்னாள் நீதியரசர், லலித் முன்னாள் நீதியரசர், ரஞ்சன் கோகாய் முன்னாள் நீதியரசர், அவங்க எல்லாருமே சேர்ந்து சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி ஒரு திட்டமே நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. ஒரே நாடு ஒரே திட்டம் தேர்தலுங்கிறது வந்து அரசியலமைப்பு சட்டம் தொடங்குச்சு இல்லை, அப்போவே இதை வலியுறுத்தினாங்களாம். நம்ம ஒன்றும் புரியல, எப்போங்க வலியுறுத்தினாங்கன்னா வலியுறுத்தினாங்க, அது வந்து புத்தகத்தில் இருக்குது. ஒரு முறை மனுஸ்துமிதியில் இருக்குதா இந்த சொல்கிறாங்களா, மனுஸ்துமிதியை அது ஒன்று சொல்லுவாங்களா, அதில் இருக்கா நமக்கு ஒன்றும் தெரியல. இருக்குதுன்னு ரொம்ப சீரியஸாக பேசுகிறாங்க. சரி, படித்தவங்க நீதியரசர்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவர்கள் பேசுவது இன்றைக்கி பொது வழிக்கு வந்து விட்டது. இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழு அப்படின்னு சொல்லிட்டுங்கிற பேரில் நேற்று கூடின கூட்டம் எதற்காக நீங்கள் கேட்கலாம். நாடாளுமன்ற கூட்டுக்குழுனா எல்லாமே இருப்பாங்களே சார், திமுக அதிமுக மம்தா மம்தா பானர்ஜி கட்சி, எல்லா எதிர்கட்சியும் இருக்கும்ல, மேக்ஸிமம் எல்லா கட்சியும் இருக்கும். அதிமுகவில் இல்லைன்னு நினைக்கிறேன் பிரதித்துவம், மற்ற எல்லா கட்சியும் இருக்கும், இல்லை ஒரு சில கட்சிகளாக இருக்கும். ஆனால் இவங்க மட்டும் கூடி ஒரு கூட்டத்தை ஒரு வந்து ஒரு ஒரு யோசனை தெரிவிச்சிருக்காங்களே, இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னா இப்படி தான் ஆரம்பிப்பாங்க. மெதுவாக இப்படி தான் ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு தெரியும்ல, ராமர் கோயில் கட்டுறதுக்கு மெதுவாக நாங்கள் இடிக்கவே மாட்டோம்னு சொல்லி இடித்து வம்படியாக அதில் இன்றைக்கி கோயிலே கட்டிட்டாங்க பாபர் மசூதியை. அப்போ இவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்கன்னாவே இது சிக்கல் தான். அப்போ சந்திரசூட் அவர்களை பற்றியும் ரஞ்சன் கோகாய் அவர்களை பற்றியும் நம்ம உள்நோக்கம் கற்பிக்கிறதுக்காக சொல்ல, கடந்த காலங்களில் பொதுமக்கள் அவர்களை எப்படி பார்க்கிறார்கள்? தவறு யார் பண்ணாலும் தவறு தானே. ரஞ்சன் கோகாய் அவர்கள் ஏற்கனவே வந்து நீதியரசராக இருந்தார். நீதியரசர் முடித்து அந்த போஸ்ட் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பிஜேபியோட மாநிலங்களவை த தலைவர் ஆகிட்டார், எம்பி ஆகிட்டார். நம்ம ஒன்றும் புரியவே இல்லை. இன்னொருத்தர் கே பி சிங் இராணுவ தலைவர் த த தளபதி தளபதி ஆகிட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா சந்திரசூட் அவர்கள் வந்து காலத்தில் வந்து பிரதமர் மோடி ஒரு வீட்டுக்கு போகிறாரு, விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்துக்கிட்டு ஃபோட்டோலாம் வெளியிடுறாரு. அதற்கு பிறகு பாபர் மசூதி வந்து கோயில் கட்டுறதுக்கு நான் வந்து கடவுள்கிட்ட கேட்டேன், அதாவது சட்டத்தின்படி முடிவெடுக்க வேண்டிய நீதியரசர் கடவுளை கேட்டு முடிவெடுக்கிறாருன்னா கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது இல்லை, பார்த்தாங்களா இல்லையான்னு கூட தெரியல, எப்படி அது சரி வரும்? கடவுள் நம்பிக்கை இருக்குதுங்க, இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் பொதுவானவர் தானே இன்றைக்கி சட்டம். சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது, கடவுளே ஆனாலும் சட்டம் சட்டம் தானே. அப்போ பலவிதமான விமர்சனங்களை கொண்டு வருது. இந்த பிரச்சனை தீர்றதுக்குள்ளே இன்னைக்கு இது ஒரு புது பிரச்சனை. நாடாளுமன்ற கூட்டுக்குழு அப்படிங்கிறது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை விவாதிப்பதற்காக கூடியது. அதில் எடுக்கப்பட்ட விஷயம்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் நடத்தினா எப்படி இருக்கும்? எது எம்பி தேர்தல் நம்ம என்ன சொல்கிறோம், மக்கள்லாம் சேர்ந்து எதுக்குங்க பத்து வருஷம் செலவு கம்மியாகுது, எலெக்ஷனே வேணாம், மோடியே இருந்துட்டு போட்டோம். மோடிக்கு அப்புறம் பிஜேபி, பிஜேபி தான் மிகப்பெரிய நேர்மையான கட்சி, ஆர்எஸ்எஸ் ஏன் அவங்களே ஆண்டுட்டு போட்டோம், இந்தியாவை அவங்கள விட்டு ஆடுறதுக்கு யார், இந்த மாதிரி ஒரு ஆட்சியை கிடைக்கும். அப்புறம் எலெக்ஷன், இந்த பிரச்சாரம் எதுவுமே வேணாமே. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே தலைவர், ஒரே கடவுள், ஒரே உணவு, எல்லாமே ஒரே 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 அப்படி வச்சுக்க வேண்டியதானே. இப்போ கேட்குறது கேள்வி கரெக்டு தானே. அப்போ அதை நோக்கி இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கான வேலையை மெதுவாக பிஜேபி பண்ணிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் எந்த கட்சிக்காரங்களா வேணால் வருங்க, பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி எவ்வளோ ஒரு ஆபத்தான கட்சி அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தும் இங்கே ஒரு பத்து பேர் இருந்துக்கிட்டு பிஜேபியை தூக்கி பிடிக்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமாகுது. அண்ணாமலையெல்லாம் என்ன படித்தாருன்னு தெரில. அரசியலமைப்பு சட்டத்தை படிச்சுட்டு தானே வந்திருக்காரு. அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்துறங்கிற ஒரு கட்சி வந்து அதில் வந்து நீங்கள் வந்து மோ என்னது மோடி மோடியினுடைய தொண்டன் வேறு சொல்கிறாரு. நம்ம நினைக்கிறது என்னென்னா, சில பேர் நம்ம பார்க்கும்போது நல்லா தாங்க இருக்கார், ஆனால் சில சமயம் பேசுகிறதெல்லாம் பார்த்தா மோடியை போய் தலைவருங்கும் போது அவரை பற்றி நம்ம என்ன பேசுறது, அமித்ஷாவை தலைவருங்கிற பற்றி நம்ம என்ன பேச முடியும்? கோத்ராவா கோத்ராவில் கலவரத்துக்கு காரணமாக இருந்தவர்கள், பாபர் மசூதியை இடித்து இடித்தவர்கள், இஸ்லாமியர்களும் உங்களோட தாங்க சேர்ந்துருக்காங்க. அங்கே ஒரு பில்டிங்கை இடிச்சுட்டு, அந்த மசூதியை இடிச்சுட்டு அங்கே போய் ஒரு கட் ஒரு கோயிலை கட்டி அதை இந்தியா முழுக்க எல்லாத்தையும் கூட்டி உலகத் தலைவர்கள்லாம் கூட்டி கொண்டாடுறீங்களே, இஸ்லாமியரோட மனம் எவ்வளவு புண்படும் தெரியுமா தெரியாத அந்த மோடிக்கு? கேட்டால் எக்ஸசைஸ் படம் போட்டுட்டு இருக்கிறது, ஊர் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருக்கிறது. அதாவது என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? நினைக்கிறீங்க இப்படியே காலம் ஓடி விடும்னு நினைக்கிறீங்க. மோடி நான் பார்த்துட்டு இருக்க வேண்டிய சொல்கிறேன், இப்படியே காலம்லாம் ஓடாதுங்க. ஜெயலலிதா அம்மா உச்சாணி கொம்பில் இருந்தார்கள், சிறைக்கு போவாங்கன்னு அந்த அம்மா நினச்சாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். கலைஞரை தர தரன்னு இழுத்துட்டு போனாங்களே, கலைஞர் நினச்சிருப்பாரா? ப சிதம்பரம் திகார் ஜெயிலில் இருப்பாங்கன்னு யாராவது நினச்சாங்களா? கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போதே கனிமொழி சிறையில் இருப்பாருன்னு யாராவது நினச்சாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? சார், கண் மிகும் நேரத்தில் நடந்து நடக்கும். நீங்கள் என்னமோ ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து மோடி அமித்ஷாவும் ஏதோ ரெண்டு பேரும் சேர்ந்து தம் இந்தியாவை சுருட்டிட்டு போனான்னு நினைக்கிறீங்க. அது நம்ம வந்து கா ரொம்ப ஒரு அளவுக்கு மீறி போயிடுச்சு. அதாவது சொல்லுவாங்கல்ல, பூமிக்கே பொறுக்காதும்பாங்கல்ல, அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. பத்தாண்டுகளுக்கு ஒரு தடவை எம்பி தேர்தல். மோடி நினச்சா எந்த ஆட்சியை வேணா அப் அப்போ அடுத்தடுத்து வரும் பாருங்க. எப்படி வரும்? மோடி நினைத்தால் எந்த கவர்மெண்ட்டையும் கலைக்கலாம். ஏன்? உள்நாட்டு பாதுகாப்பு, ஆன்டி இந்தியன். இது வந்து இப்போ என்னென்னா, கவாய் இருக்கார், உச்சநீதிமன்றம் இருக்குது, நம்ம இருக்காங்க. பட் என்னென்னா, நான் என்ன கேட்குறேன்னா, எலக்ட்ரல் பாண்டு விஷயத்தில் பிஜேபி அநியாயம் பண்ணிடுச்சு அப்படின்னு நல்லாவே தெரியுது. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? மக்களுக்கு கோபம் என்ன? சரிங்க, பிஜேபி தான் தப்பு, இடி மேலே தப்புங்கிறீங்க. இப்போ செந்தில் பாலாஜி மேலே தப்புன்னு உள்ளே வைக்கிறீங்க, நமக்கு ரைட், உள்ளே வச்சு ஊழல் பண்ணிட்டார் உள்ளே வச்சிங்க. இடி தப்பாக கேஸ் போடுறது எத்தனை பேர்? அந்த புலனாய்வு அமைப்புக்கு என்ன தான் தண்டனை கொடுத்தீங்க? கொஞ்சம் யோசனை, என்ன தான் தண்டனை அதுக்கு? சும்மா கண்டிக்கிறோம், ஆளுநர் தப்பு பண்ணுறார் கண்டிக்கிறோம். இதெல்லாம் பண்ணுறதுனால தான் இவ்வளோ ஒரு உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஆணவ பேச்சு வர வர ஆணவ பேச்சு, ஓவரான ஆணவ பேச்சு உங்களுக்கெல்லாம் வர்றதுக்கான காரணம் இதுதான். இது யார் வந்து கட்டுப்படுத்துறது? இன்றைக்கி இந்த கூட்டுக்குழுவில் பேசியது நம்ம ஏன் இவ்வளோ விவரமாக இவ்வளோ சீரியஸாக பேசுகிறோம்னா, இப்போ நமக்கு தெரிஞ்சு தமிழ் ஊடகங்களை எந்த ஊடகத்திலையும் இதை பற்றி பேசவே இல்லை. நம்ம ஒருத்தர் தான் பேசிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்லுவோம், திமுக விமர்சிப்போம், அதிமுக விமர்சிப்போம். அதிமுக பிஜேபி கூட்டணி காலையில் அமித்ஷாவை நம்ம தான் செய்தி போட்டோம். நம்ம உண்மை பேசுகிறோமா பொய் பேசுகிறோமான்னு பார்த்துட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும். மறுபடியும் நம்ம அதான் சொல்லுவேன், எங்கள் எங்கள் ஆளுங்கள்ட்டே அதான் சொல்லுவேன், திமுகவை திட்டுவதால் நமக்கெல்லாம் சப்ஸ்கிரைபர் கம்மியாக மாட்டாங்க, பிஜேபி திட்டுவதாலும் கம்மியாக மாட்டாங்க. அப்படி கம்மியானாலும் பரவாயில்ல, நேர்மையாக இருக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க, கண்டிப்பாக நம்ம ஆதரிப்பாங்க. இப்பவும் சொல்கிறோம், இந்த பாசிச பாஜ இதை வந்து யாராலும் ஏற்றுக்க முடியுமா? இன்றைக்கி அந்த கூட்டுக்குழுங்கிற பேரில் இவங்க அடித்த கூத்துனே சொல்லலாம். இது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. அதாவது என்னென்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் தொடங்கும் போதே இந்த மாதிரி தான் இருந்துச்சான். அதில் ஒருத்தர் சொல்கிறார், அவர் அவர் உயரிய பதவியில் இருக்கார், அதனால பேர் வேணான்னு பார்க்குறோம். இந்தியன் எக்ஸ்பிரஸில் முழுக்க கட்டுரையே போட்டாங்க. இல்லை இல்லை, அரசியலமைப்பு சட்டம் ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் வலியுறுத்துச்சு. என்னைக்குங்க வலியுறுத்துச்சு? நமக்கு ஒன்றும் புரியவே இல்லை. என்னங்க வரலாற்றை மாற்ற மாற்றம்னு இதுதான் வரலாற்றை மாற்றக்கூடிய சம்பவமா? அப்போ நீங்கள் எப்படி கொண்டு போகிறீங்க? மோடி ஒரு கணக்கு போட்டார். என்ன கணக்கு? எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, எப்படியும் அடிச்சு பிடிச்சி நம்ம எக்ஸசைஸ் வீடியோ வீடியோலாம் போட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸசைஸ் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருக்கும். சூப்பராக எக்ஸசைஸ் பண்ணுறாரு. எக்ஸசைஸ் பண்ணால் பார்த்தா சூப்பராக இருக்காரு. சங்கிகள் சொல்கிறோம், ஐயோ என்னங்க இருபத்தஞ்சு வயசு மாதிரி இருக்காருன்ட்டு. நம்ம என்ன சொல்கிறோம், பதினெட்டு வயசுன்னு கூட சொல்லிக்குவாங்க. எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. அடுத்து கண்டிப்பாக மோடி இப்போ இருக்கக்கூடிய நெட்வொர்க்கை வச்சு மோடி அடுத்த தடவை அவர் தான் பிரதமர் கேண்டிடேட் அப்படின்னு அவரே முடிவு பண்ணிட்டார். அது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிரும். அப்போ அடுத்து இவர் முதலமைச்சராக பிரதமர் ஆயிட்டாருன்னா அவர் நினைக்கிறார் பிரதமர் ஆயிரும்னு நினைக்கிறார். காங்கிரஸ் இந்த கூட்டணிலாம் ஜெயிக்காதுன்னு உறுதியாக நம்புறார். இடி சிபிஐலாம் நம்ம கையில் இருக்குது, பார்த்துக்கலாம். அடுத்து பிரதமர் ஆயிட்டா ஒரு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு வந்து மெஜாரிட்டியாக வந்த உடனே ஒரே நாடு ஒரே தேர்தல் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் அடுத்து வரக்கூடிய தேர்தல், அடுத்து எம்பி எலெக்ஷன் எப்போ வருதோ அப்போ இருபத்தொம்போதுனா முப்பத்தி ரெண்டில் முப்பத்தி மூணில் வரும். அப்போ வைக்க வேண்டியது. அப்போ பத்து ஆண்டுகள் ஒட்டு மொத்தமாக இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய இடங்களை பிஜேபி கைப்பற்றி ஒற்றை கட்சியாக வந்துவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேள்வியே கேட்க முடியாது. ஏன் கேள்வி கேட்க முடியாது? நீதிமன்றங்கள் இருக்குதே நீங்கள் கேட்பீங்க. பாபர் மசூதி இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டும்போது நீதி நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொன்னது என்ன? மக்களின் நம்பிக்கை. கரெக்டுங்களா? சொன்னிச்சா இல்லையா? இதே மக்களின் நம்பிக்கைக்காக உச்சநீதிமன்றம் மறுபடியும் மக்களின் நம்பிக்கைங்க, இனிமேல் தேர்தலே வேணான்ட்டு அப்படின்னு ஏன் சொல்லக்கூடாதுங்கிற பயத்தை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். கவாய் மாதிரி எவ்வளவு நேர்மையான பேர் எவ்வளவு பேர் இருப்பார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இன்றிரவும் குகாய் நம்ம இவர் ஜெயலலிதா அம்மாவுக்கு குன்கா குன்காவை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோம் இல்லையா? குன்காவை பற்றி பேசும்போது குமாரசாமி அவர்களை பற்றியும் பேசுகிறோமா இல்லையா? ரெண்டு பேரையும் பேசணும்ல. குன்கா ஜெயலலிதா அம்மா உள்ளே வச்சவர், ஒரே வரியில் ஜெயலலிதா அம்மா வெளியில் விட்டது குமாரசாமி. என்ன சொல்ல முடியும்? நீதிமன்றத்தை தலைவணங்கி ஆக வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து இந்த கூட்டுக்குழுவுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் நம்ம என்ன நினச்சோம், அத்வானி வந்து நாடாளுமன்றத்தில் எந்திரிச்சு காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது எழுந்து சொன்ன வார்த்தை என்ன? இது வந்து பேர்னது தேர்தல் ஆணையரை நியமிக்கிற இடத்துல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் இருக்கணும், அதை மாற்றிடாதீங்கன்னார். ஏன்னா அவருக்கு ஒரு பயம். ஏன்னா அவர் அந்த மாதிரி தானே யோசிப்பார். சங்கிகளுக்கு அந்த மாதிரி தானே யோசி யோசனை வரும். நேர்மையான யாராவது ஒருத்தர் யோசிப்பாங்களா? இது ஒரு மேட்ரா? ஏங்க, ஒரு தேர்தல் ஆணையர் முக்கியமான இந்தியாவின் இதயம் போன்ற ஒரு அமைப்பு, அதுக்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா தேர்தல் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, தலைமை நீதியரசர், மோடி இல்லை பிரதமர், எதிர்க்கட்சி, இப்படி தானே இருக்கணும். அதை மாற்றணுங்கிற சிந்தனை கூட யாருக்காவது வருமா? இது யாருக்கு வரும்னா குறுக்கோளியில் யோ எப்பயும் குறுக்கோழியே சிந்திக்கிறாங்கல்ல அவங்க தான், அதான் சங்கிகள். அப்போ அலறி துடிச்சார்ல அத்வானி, அப்போ நினச்சிருந்தா காங்கிரஸ் மாற்றிருக்க முடியாது, இவங்கள மாதிரி அவங்களால நினச்சிருக்க முடியாது. எத்தனை மாநிலங்களை காங்கிரஸ் கலைச்சாங்க, காங்கிரஸ் எத்தனை மாநிலங்களை கலைச்சாங்க, பிஜேபி கலைக்கிறதுலாம் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை வைக்க வேலை வாங்கிட்டு பிஜேபி ஆச்சு, முடிஞ்சா. அப்போ வந்து காங்கிரஸ் ஒரு சின்ன வழியை காட்டுச்சு, நீங்கள் பெரிய தவறு பண்ணிடுறீங்க. அதே மாதிரி இன்னைக்கு மோடி வந்த பிறகு உச்சநீதிமன்ற நீதியரசரை மாற்றிட்டு அந்த இடத்துல மோடி எதிர்க்கட்சி தலைவர், மோடியோட அமைச்சர். அப்போ யார் சொல்கிறது எடுபடும்? மோடி சொல்கிறது எடுபடும். அப்போ நீங்களே ஒரு தேர்தல் ஆணையரை போடுவீங்க, அந்த தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் நடத்தும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் தேர்தல் ஆணையம் கேட்காதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் அதை கேட்கணும். தேர்தல் ஆணையம் நடுநிலையான அமைப்பு. எப்படிங்க நீங்கள் தானேங்க போட்டீங்க? நான் போட்டாலும் மறு நானே ஒரு நடுநிலையானவன். யார் யாருங்க சொல்கிறேன்? நான் சொல்கிறேங்க. ஏன் எனக்கு குழந்தையா குட்டியாங்க ஒன்றும் இல்லைங்க. இதையே ஒரு தகுதி எப்படிங்க வைக்க முடியும்? குழந்தை குட்டி இல்லை வாஜ்பாய்க்கு, குழந்தை குட்டி இல்லை அவர் ரொம்ப நல்லவர். மோடிக்கு குழந்தை குட்டி இல்லை அவர் ரொம்ப நல்லவர். ஒன்றும் புரியலையே. தேசப்பிதா காந்தி காந்தியும் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றியும் இழிவாக பேசக்கூடிய இந்த கூட்டத்தை பற்றி நம்ம என்ன பேசுவது? இதெல்லாம் பார்த்தா ஒன்றே ஒன்று தான் தோணுது. நம்ம பேசலாம், பட் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆதிக்க அரசியல் அப்படிங்கிறது எங்கேயோ போயிடுச்சு. பணம் அதிகாரத்தை தாண்டி எங்கேயோ போயிட்டுருக்குது. இவ்வளோ வேகமாக ஓடி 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 அந்த இந்துக்கள் இந்துக்கள்ங்கிற வெறியை இவங்க ஊட்டுறாங்களே, இதனால் சாதிக்க போகுது என்னென்ன ஒன்றும் புரியவே இல்லையே. என்ன தான் சாதிக்க போகிறாங்க இவங்க? இல்லை இவங்கெல்லாம் இன்னொரு பத்தாயிரம் வருஷம் இருக்க போகிறாங்களா? இன்னும் புரியல. எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பணம், அதிகாரம், ஊர் ஊராக மோடி சுற்றி பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படியே ஒரு பத்தாயிரம் வருஷம் மோடி இருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்களேன். அமித்ஷா இருக்க முடியுமா? ஆனால் அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு அதிகாரத்துக்கு போயிட்டீங்கன்னா கண்ணை மறைக்கிறது அதிகாரம். அதனால தான் இந்த மாதிரியான விளைவுகள். கண்டிப்பாக சொல்கிறோம், உச்சநீதிமன்றம் இது கண்டிப்பாக தலையிடும். ஏதாவது நம்ம எவ்வளவோ உலக வர தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். உலக வரலாறு எடுத்துக்கோங்கப்பா, ஹிட்லர் என்னப்பா ஆச்சு, உலகம் ஃபுல்லாக அவர் கொண்டு வரேன்னாரு. நெப்போலியன் என் கதை என்ன சொல்லிக்கிட்டே போகலாம். வரலாற்றில் வாழ்ந்தவர்களெல்லாம் இன்று என்ன நிலைமைக்கு போனாங்க? கண்ணிமிக்கும் நேரத்தில் ஏங்க ட்ரம்ப்பும் எலன் மஸ்க்கும் சண்டை போட நினச்சோமா? சண்டை போட்டு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரா இல்லையா? ஒன்றா தானே இருந்தாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் உங்கள் கூட இருக்கவரை உங்களுக்கு பெரிய ஆப்பாக வைக்க போகிறீர்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஜனநாயகம் இருக்குமா இல்லையா என்று தெரியவில்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி. தொடர்ந்து நமக்கு நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.